வணக்கம் சொந்தங்களே. வாழ்க்கையிலே சிந்திக்க தெரியாத மனிதன் பல சந்தோஷங்களை சந்திக்க தெரியாதவனாக மாறிவிடுகிறான். ஆகவே சிந்திக்க தெரிந்து கொள்ளுங்கள். இதை ஏன் செய்கிறோம், இதை எதற்காக செய்கிறோம், ஏன் செய்ய வேண்டும், எதற்காக செய்ய வேண்டும் என்று சிந்தித்து பாருங்கள். காலையிலிருந்து மாலை வரை நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலிலும் நல்லவை எவை, அல்லவை எவை, கஷ்டம் எது, இஷ்டம் எது, இன்பம் எது, துன்பம் எது என்று சிந்தித்து செயல்படுங்கள். சிந்தித்து செயல்பட்டால்தான் இந்த வாழ்க்கை வளமானதாக இருக்கும். இந்த சிந்திப்பதால் தான் பல நல்ல பல விஷயங்களை நாம் சந்திக்க முடியும். நாம் சிந்திக்க தவறும் பொழுது நல்ல விஷயங்களை சந்திக்க முடியாமல் நம்மால் முடியவில்லை, நமக்கு நேரம் சரியில்லை, நமக்கு சனி பிடித்திருக்கிறது, நமக்கு கஷ்டகாலம் என்று நாம் நினைத்து கொண்டே நமது வாழ்க்கையை இழந்து விடுகிறோம், வாழ்க்கையை நகர்த்தி விடுகிறோம். ஆகவே சிந்தித்து பாருங்கள். ஒரு செயலை செய்வதற்கு முன்பு ஒரு முறையல்ல, இருமுறையல்ல, பல முறை சிந்தித்து பாருங்கள். அந்த சிந்தனை ஒன்றே உங்களுக்கு வெற்றியை தேடித்தரும். எதை ஒன்றையும் முறையாக ஆரம்பிப்பின் பாதி முடிந்ததற்கு சமம் என்கிறார்கள். அதை முறையாக ஆரம்பிக்க வேண்டுமென்றால் நீங்கள் சிந்திக்க வேண்டும். அப்படி சிந்திக்கும் பொழுதுதான் உங்களது பயணம் வளமானதாக அமையும். நன்றி, வணக்கம்.